தெய்வீக சபையிலே ஆணாக பிறந்த அப்பாமார்கள், பெண்ணாக பிறந்த தாய்மார்கள் மற்றும் சகோதர சகோதரிமார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய வேடத்தை பாராட்டி
யார் என்றால் வசிஷ்ட முனிவருக்கும் பத்தினி அருந்ததி தேவிக்கும் பிறந்த அருந்ததி பகடைமார்களாம் ஒன்று சேர்ந்து, உன் கோயில் நோம்பி தானே, அருந்ததி பகடைமார்களும் ஒன்று சேர்ந்து மாரியம்மனுக்காகவும் மதுரைவனுக்காகவும் பூச்சூட்டி பொங்கலிட்டு அன்னைக்கு ஆட முடியாத தெருக்கூத்த ஆமா மழையின் காரணமாக தள்ளி வைத்து இன்னைக்கு விட்டுருக்காங்க.
இன்னைக்கு விட்டுருக்குறாங்க. ஆமா,
அருந்ததி அருந்ததி பொதுமக்கள் அனைவருமே அந்த மதுரை வீரன் கடைக்கண் பார்வை பெற்று முப்பத்தி ரெண்டு பந்தங்களிலே பஞ்சிலே தீயிட்டால் எப்படி பஸ்பமாக எரிந்து போகுமோ அது போல மதுரை மதுரை வீரன் கிருபை பெற்று என்றும் நிறைகடலாக உள்ளூர் பொதுமக்கள் அனைவருமே பாலாறு செலமாக வாழ வேண்டும். ராமோ ஜெயம்.
அப்படியாக இருப்பினும் இன்னும் யார் என்றால் ஜெகதீஷ் அவர்களும் காவேரி அவர்களும் நம்முடைய வேடத்தை பாராட்டி பின்னளித்துள்ளார்.
பேர் செப்பு.
அது மட்டுமல்ல, நாம இந்த அளவுக்கு நம்முடைய கலை தொழில எடுத்து செல்கிறாரே யாரு?
நீ பேர் அர்ஜுனா?
நம்முடைய கிராமிய கலை செல்வன் அவர்களும் வந்திருக்கிறாங்க.
சரி, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு காலைல பிரிச்சுக்கிறோம். ஆ
சேனலை நடத்தக்கூடிய நம்முடைய செல்வ அண்ணவர்களும் வந்திருக்கிறாங்க.
ஆமா,
அவருடைய குடும்பமாகப்பட்டது நலமுடன் வாழ அம்பாளை பிரார்த்தனை செய்கிறேன்.
அர்ஜுனன் பேர் வச்சுங்க.
ராமோஜி.
ஆளுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு.
நாங்கள் யாரு, எமது பெயர் என்ன சொல்லவா? அம்மா மாயா மோகினி இதோ வந்தார். இந்த ஜெகன் மோகினி ஐயா மாயா மோகினி இதோ வந்தார். அண்ணா நடந்து அழகு தடை குலுங்க, அண்ணா நடந்து அழகு தடை குலுங்க, இதோ மாயா மோகினி இதோ வந்தார். இங்க ஜெகன் மோகினி அம்மா மாயா மோகினி இதோ வந்தார்.
பார்ப்பவர் ரசித்திட அங்கே கண்ணியலு மோகினிய, பார்ப்பவர் ரசித்திட கண்ணியலு மோகினிய, இங்க சித்திர பெண்ணுக்கு பத்திரம் போல, சித்திர பெண்ணுக்கு பத்திரம் போல, சித்திர பெண்ணுக்கு பத்திரம் போல வந்தாலே மோகினி. கண்ணம்மா அடியே, நாங்க இந்த தீர்த்தபையில் வந்திருக்கும் பொழுது நாங்கள் யாரென்று தெரிந்ததா?
ஆ சொல்லுமா. ஓய். ஆ யாருமா சொன்னாதான் தெரியும்.
ஆழ்வாரே நலமா?
ஆ
கருடால் வாகனமே.
என்ன கழுக?
ஏய்,
ஏய், என்னடா மாற்றமா சொல்லுதுவ?
அடே அடே, உன்னெல்லாம் என்னென்ன என்னென்ன கேட்டு எதுல எதுல ஏத்தணுமோ அப்ப ஏத்து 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 ஏத்தி விடுண்டா.
ஓய் ஓய்,
புண்டவாயம் பத்த பையனே, ஆளை மொவரை மறு
அது என்னால தானே முடியும் ஏத்துறதுக்கு.
ஆனா இவன் பயப்படுற ஒரே ஆள் நீ மட்டும்தான். நான் இங்க பின்னாடி ஏத்தி இருந்தா திருப்பி அவன் ஏத்துறதுக்கு வந்திருப்பான். ஆமா,
இல்ல சாமி.
கருடாழ்வாரே.
ஓய்.
அப்படியாக இருப்பினும் நாங்கள் வந்திருக்கும் இந்த சபையிலே நாங்கள் யார் என்று தெரியுமா?
ஆ ஆ சொல்லுமா, சொன்னாதான் தெரியும்.
கண்ணம்மா ஏண்டா
ஓய் சொல்லுமா.
கருடால் வாகனமேனு கூப்பிடுறோம், கண்ணம்மானு கூப்பிடுறோம்.
பாரு,
சரி.
கருடால் வாகனம்னு யாரு கூப்பிடுவா?
யாரு
மாயூர்.
அது கேளு.
யாருமா?
எங்களை பார்த்தால் எப்படிதான் தெரிகிறது உமக்கு?
உங்களை பார்த்தா
என்னை பார், நன்றாக பார், என் உருவத்தை பார், என் நெற்றி கண்ணை திறந்து பார், நன்றாக பார், உனக்கு ஒளி தெரியும் பார்.
ஆ
தெரியலையா?
தெரியலம்மா. மாமா.
ஆமாம்மா.
ஓய்.
அப்படியாக இருப்பினும் இந்த தீர்த்தபை நாடி வந்திருக்கும் பொழுது என்னுடைய பெயர் தான் மோகினி என்று சொல்வார்.
ஆ சரி. ஆ மோகினி.
அவ பேரை கேளு.
உன்னோட பேர் என்னம்மா?
என் பெயர் முத்து மோகினி.
முத்து மோகினி.
ஆமா.
அப்படியாக இருந்தாலும் உங்க தாய் தந்தை யார்?
ஏன் முத்தம் கொடுக்கணும்னு சொல்லுவியே?
இல்ல இல்ல, உங்க தாய் தந்தை யாருமா?
இன்னைக்கு இல்லையா? கேட்டு உயிரோட இருந்தா போயிடுவேன்.
தாய் தந்தை யாருமா?
அம்மம்மா, அப்படி நாங்கள் மோகினியாக இருந்தாலும் நாங்கள் எப்படி பிறந்தவர்கள்?
ஓய். ஆ எப்படி?
என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை யாரு சொல்லவா?
யாருமா? சொல்லுமா.
அம்மா வட மதுர தண்டையாலோ அப்பா
அடியே கமலா,
அப்படியே.
தயார பேர சொல்ல எங்க தோழிமார்களே, பத்து மாதம் சுமந்தே
வாங்கிக்கோங்க துணையா.
அம்மாய மாதாவ பேரு சொல்ல அம்மா தங்கை மாறே, அம்மா பத்து மாதம் சுமந்து. அடே சில்றே,
ஆறு சில்றங்கிற அப்படியே ஏத்தி விட்டுருவேன். அத சில்றங்கிறாளே.
வந்துட்டீங்களா?
வந்துட்ட வந்துட்டான்.
தாத்தா அட நீயா போ போ.
என்னங்க, நாங்க மோகினியாக நாங்க இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
என்ன பிள்ளை இருந்தாலும் யாரு?
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசமி நாடுகள் அங்கத்திலே தான் சுமந்தார்களே என்னுடைய தாய் தந்தை.
ஏ கால்ரி கால்ரி ஏ கால்ரி
ஏய் அக்கா மண்டை தவச நாடகம் வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து காலு காலுன்னு என்ன காலுக்கு நாளைக்கு வாங்கிக்கலாம் கம்முன்று.
சந்தையில்
டேய்,
ஆ
வாங்கிக்கலாமா?
கிளம்பல சந்தைக்கு போய் வாங்கிக்கலாம் காலையில.
அது விட்டு அது விட்டு ஆட்டியாம்பட்டியில கிடைக்கும் கம்முன்று வாங்கிக்கலாம்.
ஏ ஐயோ கால்ரி
ஏய் கூத்து முடியட்டும், காலையில கால் வாங்கி உனக்கு நான் குக்கர்ல வச்சு சமைச்சு தர்றேன். இப்ப கேட்காத, இப்ப கதைக்கு வா.
அடி ஓல மண்டைகளே என் கால்ரி.
உன் கால் எங்கடா இருக்குது? உன் கால்
எங்கடா இருக்குது?
அடி கண்ணத்தன்ன முண்டை என் கால்ரி ரெண்டு பேரும் போட்டு பேசிக்கிட்டீங்களே.
ஆ,
பேரம்பத்த சர்டிபிகேட் போடு.
வெற்றி முருகன் இன்னும் யார் என்றால் பூசாரி குப்பனையா அவர்கள் எங்களுடைய இருவருடைய வேடத்தை பாராட்டி பின்னளித்துள்ளார்.
ஆ ஆ ஆமா.
சதீஷ் செந்தாமரை.
குடும்பமாகப்பட்டது நலமுடன் வாழ சதீஷ் அண்ணா அவர்களும்
ஆ
ஆ ஆ
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நம்முடைய வேடத்தை பாராட்டி பின்னளித்துள்ளார்.
செந்தாமரை தானே நாமக்கல்.
ஆ வாழ சமர்ப்பணம்.
குடும்பமாகப்பட்டது நலமுடன் வாழ அம்பாளை பிரார்த்தனை செய்கிறேன்.
ஆ
அடியே
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமர பரணி தண்ணிய விட்டு இது தேய்ச்சி தேய்ச்சி செஞ்ச இது பொம்மை பொம்மையில பொம்மையில உண்மை.
ஆ அவர்தான் கவர்னரா?
அடி எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணா, பாண்டிகரன் பேர் நான் வரைக்கும் எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அடி
ஏன் ஏன் என் சொந்தங்கள் விடு.
அப்புறங்க
எத்தனையோ உன்னை போல மின்னுமா பதில் சொன்னம்மா.
ஏய் என்ன தூக்குடா.
ஏ தந்தானே தந்தானே தந்தான கிளே கிளே கிளே.
தூக்குடா தூக்குடா பாடுறா.
மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, இந்த கண்ணன் செஞ்ச மண்ணு அது பட்டுக்கோட்டை.
அப்பா ஏய் ஐயோ அம்மா ஏய்
என்ன ஈண்டெடுத்தார்களே என்னுடைய தாய் தந்தை யாருன்னு தெரியுமா?
தாய் தந்தை யாரு? எப்படிமா?
யாரடி?
அடியே எட்டாம் போராக வசுதேவன் ரோகிணிக்கு பிறந்தோம்.
ஓய், எட்டாம் போராக வசுதேவன் தேவகி ரோகிணிக்கும்
உண்மைதான்.
என்னுடைய தந்தையார் பெயரோ வசுதேவன், தாயார் பெயரோ தேவகி ரோகிணி என்று சொல்லலாம்.
வசுதேவன் அம்மா தேவகி ரோகிணிக்கும்.
பிறந்து ஆயர்பாடியிலே யசோதை வீட்டிலே வளர்ந்தோம்.
என்ன முட்டுக்கல்ல நினைச்சிட்டு இருக்கிறியாடா?
ஏமா ஏமா இல்ல போன்
என்ன முட்டுக்கல்லா?
ஏ சொனையா பாணி ஆயிடுச்சுடா மண்டை.
மேல கை வச்ச சாமியானவன் பண்ணிட்டு இருந்தாங்க அத்தா.
அம்மம்மா, அப்படி என் தாயும் தந்தைக்கும் நாங்கள் எட்டாவது போராக நான் பிறந்தோம்.
அம்மா தாயும் தந்தைக்கும் பிறந்தீங்க.
ஆமா.
பிறந்திருந்தாலும் அம்மா
ஏய், எங்களை பார்த்தா யாருன்னு நினைச்சிட்டு இருக்கிற?
அம்மா நீங்கெல்லாம் போ, நீங்க மாய மோகினின்னு சொன்னீங்களே, நீங்களும் மாய மோகினி தானே?
ஆமா சொன்னே, நாங்க யாருன்னு பார்த்தா தெரியல.
ஆ
எங்களை நன்றாக உற்றுப்பார் தெரியும்.
தெரியலையே. ஆஹா
நன்றாக பார்.
கருடாழ்வாரே,
ஏ வம்பா போச்சு. இந்த பக்கம் பார்க்கலாம்.
என்னங்க
ஐயோ ஆயா,
என்னங்க
ஓ சினுங்கிறாடா பிள்ளை, சினுங்கிறாடா.
ஏய்
இந்த பக்கம் வந்து பார்க்கலாம்.
கருடால்
கருடாழ்வாரே?
என்ன பார்த்தா பைத்தியக்கார குஞ்சு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஏண்டா? ஏன்
இந்த பக்கம் வந்தா கருவாரு வர, அந்த பக்கம் வந்தா கண்ணமாங்கிறீங்க.
ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு தெரியலையா?
நீங்க யாரு என்ன தெரியலையே.
உன்னுடைய ஞானக்கண்ணை நல்லா திறந்து பாரு. என்னுடைய உறவு. ஏ போடு, என்ன அப்படி உட்காந்துட்டு தூக்கம்? என்ன வீட்டுல போய் நாக்கப்பட்டிருந்த புண்டவாயம் பார்த்த பையன் ஒண்ணு.
அச்சோ,
நானும் டெய்லி கேட்காத கேள்வி கேட்கறேன், எப்படித்தான் உனக்கு ஒரே தூக்கமா?
சொந்த சின்னீரு சொந்த அண்ணன் கொடுக்கும் திரு பலால்.
புரிந்துகிட்டேன்.
அம்மா, என்னுடைய பெயர் தான் பரமாத்மா கண்ணன் பலராமன், பல நாமங்கள் படைத்த தசவதார மூர்த்தி எம்பெருமான் கண்ணன்.
பரமாத்மா கண்ணன் பலராமன் பல நாமங்களை படைத்த தசாவதார மூர்த்தி கடவுளே ஸ்ரீமந்த கண்ணன் சொல்றீங்களே,
நந்தன் முகுந்தன் நமஸ்கோடி நாராயணன் சங்கு சக்கர அவதாரன் ஜானகி மணாளன்.
ஜானகி மணாளன்.
என் பெயர்தான் வாசுதேவ கிருஷ்ணன்.
ஓஹோ, வசுதேவ கிருஷ்ணன்
உண்மைதான்.
உண்மைதான்
கடவுளே, நீங்க இருவரும் மாயா மோகனி ரூபம் கூடக்கூடிய காரணம் என்ன?
அம்மா.
எதற்காக?
நாங்க இன்றைக்கு மட்டுமா மாய மோகினி ரூபம் எடுத்தோம்?
என்னென்னைக்கு எடுத்தீங்க?
நாங்க எப்பொழுதெல்லாம் மாய மோகினி ரூபம் எடுத்தோம் தெரியுமா?
தெரியுமா?
எப்பம்மா?
யாருக்கென்றெல்லாம் எடுத்தோம்?
யாருக்கு?
தள்ளு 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 தள்ளு.
தலைநாட்டம்.
அர்ஜுனனை பரிசோதிக்க என் நான் மோகினியா.
அர்ஜுனனே பரிசோதிக்க என்ன அர்ஜுனனை பரிசோதிக்க நான் மோகினியா.
அம்மா பார்த்திப
பரிசோதிக்க
ஐயா பரிசோதிக்க
பரிசோதிக்க
அங்கே பார்த்திபன பரிசோதிக்க மாயவரோ மோகினிய
பாடி
மாயமோகினி கொண்டு என் மந்திரியாரே.
சித்தாங்க
இந்த இந்த கண்ணனு மோகினியா உருவா மாறி வந்தேன்.
அம்மா மாயமோகனி பார்த்திபனை பரிசோதிக்க போறீங்க.
அது
ஏய், ரெண்டு பேருக்கும் தாங்க மாட்டாங்க.
சாமி மன்னா,
ஒரு ஆசீர்வாதம், ஒரு பாடம்,
ஆ
என்னங்க ஆய்விட்டது உங்களுக்கு இன்றைக்கு?
என்ன தெரியாதவராங்க.
என்னாதா
ஆ
ஒரு பாடம் ஒண்ணு போட்டுட்டா மந்திரம் தெரிஞ்சிரும்.
சுவாக கணபதி அஸ்தம் சுவாக.
என்னங்க
ஆ ஏய், நீ என்ன இப்ப நடுவுல வந்து நின்னுக்கிட்டு பூசணிக்காயாட்டம் பாமாட்டம் உள்ள.
வேண்டாம் வேண்டாம் அம்மா அந்த வேலை.
ஏமா என்னம்மா சொல்லுமா,
ஐயோ,
என்னன்னு சொல்லுமா.
அம்மம்மா,
ஆ
அம்மா
அப்படி இன்றைக்கு நாங்க எதற்காக மோகினி அவதாரம் எடுத்திருக்கிறோம்
இன்றைக்கு
ஆ
எதற்காக அம்மா
அம்மா? நாங்க இதற்கு முன்பதாக
ஆ
யாருக்கு மோகினியா இருப்பீங்க?
எத்தனை அவதாரம் எடுத்தோம்?
எத்தனை அவதாரம் எப்பப்ப
மோகினி அவதாரம்
எத்தனை
எடுத்தீங்க?
யார் யாருக்காக எடுத்தோம்
முறை
யார் யாருக்கு? யாருக்கு
அம்மா? அந்த பத்மாசூரே
ஐயா எல்லாம் ஆயுதம் செத்துதா? அதுதான் கட்டி போட்டு வந்திருக்குது.
அம்மா தன்னை கொல்ல
என்ன
அம்மா இந்த மாயவனோ அம்மா ஜெகன்மோகினியா.
டேய் விட்றா, டேய் விட்றா. ஐயோ அம்மா,
அடியே கண்ணம்மா, அப்படியாக இருப்பினும் முதல் முதலாவதாக நான் மோகினி அவதாரம் எங்கே தரித்தேன்?
ஓய் அம்மா, ஆ முதல் முதலாக எங்கே எடுத்தீங்க?
யாருக்காக?
யாருக்காக?
அம்மா, கைலங்கிரிய பொறுப்பிடமாக ஆண்டு வரக்கூடிய
ஆ
ஆ சிவபெருமான்.
சிவபெருமான். அம்மா, சிவபெருமான் இங்க பாரு, மும்மூர்த்தி தேவர்கள், அழிக்கும் படலை கொண்டவர் என்ன, படைக்கும் தொழிலை கொண்டவர் பிரம்மதேவன், தவம் அளிக்கின்ற இது வார்த்தை கொடுக்கிற யாரு?
ம் ஆ சொல்லுமா. ஆ அழிக்கும் படை கொண்டவர் ஸ்ரீமந்த கண்ணன், பிரம்மதேவன், ஆ படியளக்கும் பரம கர்த்தா
படியளக்கக்கூடிய தொழிலை செய்து வரக்கூடியது
சிவபெருமான்.
சிவபெருமான்.
அப்படி சிவபெருமான் இடத்துல அம்மா பத்மாசுரனாகப்பட்டவர் தவங்களை செய்து
ஆ ஆ
ஆ
தவத்தை செய்து வரத்தை பெற்றார்.
வரம் வாங்கினார். எப்படி வரம்?
யாரிடத்திலே?
எப்படி பெற்றார்?
ஆ
அம்மா இங்க பாரு,
ஆ ஆ
ஏய்
எனக்கு யாராலையும் சாவு வரக்கூடாது.
ஆஹா
டேய் ఫోన్ పెట్టి గమ్మర్ కుసాండ్రా ఏలాండ్రా అని దద్దులు వేసి కలత్తలు చేసారా రే మీరు కొడుతులు చూడు
என்ன பண்றது, அவங்க பார்த்தோன்னே அப்படி.
அவங்க அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க கண்ணு, நான் பட்டு பட்டு போலாம் வாங்க.
మాకి పొడుచులే இல்லதான். ஆ
அம்மா, அப்படி யாராலையும் சாகு வரக்கூடாது.
ஆ ஆ ஆ
நான் யாரை தொட்டாலும் கை வைத்தாலும் அவங்க பஸ்மம் ஆக வேண்டும் என்று சொல்லி ஈசனிடத்திலே வரம் பெற்றார் பத்மாசூரன்.
யார் தலைமையில கை வைத்தாலும் ஆ எரிந்து சாம்பலாக வேண்டும். பத்மாசூரன்
அப்படி ஈசனிடத்திலே வரம் பெற்ற பத்மாசூரன் கத்தி பார்த்திருக்கிறியா?
என்ன செய்தார்? ஆஹா பார்த்திருக்கிறான்.
கத்தி நம்ம ஒரு கட்டை வச்சு தேட்டினோம்னா அதே கட்டில் நம்ம பதம் பார்ப்போம், வெட்டுதா இல்லையான்னு.
ஆ பதம் பார்ப்போம். தீட்டின மரத்துல பதம் பார்ப்போம்.
ஆமா, அதே போல சுவாமி வரம் கொடுத்தது கொடுத்துட்டீங்க, இந்த வரம் பலிக்குமா பலிக்காதா அப்படி என்று சொல்லி இங்க பாருங்க, வரம் கொடுத்தது நீங்க தான், வரம் பலிக்குமா பலிக்காதான்னு எனக்கு தெரியாது.
ஆ ஆ கொடுத்தாச்சு. பலிக்குமா பலிக்காதா சொல்லி. ஆமா தெரியாது.
அதனால உங்க மேலேயே நான் கை வச்சு நான் பாக்குறேன், இந்த இந்த வரம் உண்மையா பொய்யா என்று அப்படி என்று சொல்லிட்டாரு பத்மாசுரன்.
ஆ ஆ அப்படி சொல். ஆ பத்மாசுரன்.
அதுக்கு மேல என் தங்கச்சிங்கிறது
அப்படி பத்மாசுரன் எதுல கவிட்ட
ஆ
அதுலயே தாண்டி விட்டேன்.
நேற்று நான் ஒட்டுன அதில் விடு.
சொல்லு.
அம்மா, அப்படி வரத்தை பெற்றார் பத்மாசூரன்.
ஆ
ஆ வரத்தை பெற்று இதோ சிவபெருமான் தலையிலேயே பத்மாசுரன் கை வைக்க ஓடினான்.
ஆ ஆ ஓடினார்.
உண்மைதான்.
ஆ
திக்கெட்டு திசை நான்கு உலகம் ஃபுல்லா போய் ஓடி ஒளிஞ்சாரு.
ஓடி ஒளிந்தார்.
சிவபெருமானால எங்கேயும் ஒளிய முடியல.
ஒளிய முடியல.
பார்த்தார் நான் பார்த்தேன் ஆதி மாயக்கண்ணன் நான்.
சரி. ஆ ஆ அழித்து விடுவார்.
இப்படியே விட்டால் சிவபெருமானை இந்த பத்மாசுரன் தலையில கை வைத்து மடித்து விடுவான் என்று சொல்லி அழகிய பெண்ணாக மோகினி அவதாரம் எடுத்தேன்.
ஆ மோகினி அவதாரம் எடுத்து ஆ
உண்மைதான்.
அப்படி மோகினி அவதாரம் எடுத்து என் மைத்துனரை தன்னை காண அவரை நான் காப்பாற்ற ஐவேளான் காட்டினிலே நான் மோகினி அவதாரம் எடுத்து என் மைத்துனரை அந்த பத்மாசுரன் முன்பதாக ஒரு மோகினியாக என்னுடைய வடிவத்தை மாற்றி ஆடல் பாடல்கள் செய்து கடைசியாக அவன் பெற்ற வரம் எப்படி, யார் தலை மீது கை வைத்தாலும் எரிஞ்சிருவான் என்று சொல்லி அவனுடைய கையை எடுத்து அவன் தலை மீதே வச்சு பத்மாசுரனை நான் சங்காரம் செய்தேன்.
எடுத்து தன்னைக்கான அவரை காப்பாற்ற அப்படி விவசாயத்துக்கு மோகினி அவதாரம் எடுத்து மைத்துனரை முன்பதாக வா செய்து எப்படி பெற்றார்? ஆ ஆ வைத்து ஓ சபா சபா.
அம்மா, அப்படி நான் பத்மாசூரனை நான் சம்காரம் செய்து என்னுடைய மைத்துரனான சிவபெருமானை காத்து
எனக்கு எப்படி தெரியும்? ஆ ஆ
காத்து
நான் தேவாதி தேவர்களுக்கெல்லாம் நல்லதுதான் செஞ்சேன்.
ஆ
நல்லா தான் செஞ்சீங்க.
இதுதான் என்னுடைய முதல் மோகினி அவதாரம்.
இரண்டாவது எப்ப எடுத்தீங்க?
இரண்டாவதாக தேவாதி தேவர்கள்லாம் சேர்ந்து
எப்படி தெரியுமா எடுத்தோம்?
எப்படி எடுத்தீங்க?
அந்த தேவாதி தேவர் கூடி தேவமிருதா கடந்தாரோடியே என் தோழி பெண்ணே.
ஒரு வாட்டி
அதனால இடை பண்றீங்க எனக்கு. தேவமிருதா கழியும் போது என் தோழி மாறே கனகம்மா வந்துட்டீங்களா? கனகம்மா கனகம்மா வந்துட்டீங்களா? தேவாதி தேவர் கூடி தேவமிருதா கடைந்தாரோடி ஒரு நாளாகிலே
கண்ணம்மா, இங்க பாரு.
ஆமாமா.
முதல் அவதாரம் என் மைத்துனரை காக்க, இரண்டாவதா மோகினி அவதாரம் எங்கே எடுத்தேன்?
எங்க எடுத்தீங்க?
தேவாதி தேவர்களுக்கு நரைப்பிறை மூப்பு பிணி என்று சொல்லக்கூடிய நோய்கள் அணுகாமல் இருக்க மும்மூர்த்தி தேவர்களும் முப்பத்தி முக்கோடி ரிஷிமார்களும் ஒன்றாக சேர்ந்து தேவ அமிர்தம் கடையலாம் என்று சொல்லி வார்த்தை.
சொல்லக்கூடிய இருக்க ரிஷிமார்களும் ஒன்றாக சேர்ந்து சொல்லி
அப்படி தேவ அமிர்தம் களைய என்னென்ன செய்தோம்?
கடைய என்ன செஞ்சீங்க?
திருப்பார் கடல் ஒரு பாண்டமாக வைத்து, மந்திரகிரி மலையொரு மத்தாக வைத்து,
பாண்டமாக வைத்து, மத்தாக வைத்து,
வைத்தி
ஆதி சேசன் என்ற பாம்பை அணை கயிறாக பூட்டி, சந்திரனை தூணாக நிறுத்தி, தேவர்கள் வாழ்புறமாக அரக்கர்கள் தலைபுறமாக நின்று தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
ஊட்டி நிறுத்தி ஒருபுறம் தலைபுறமாக தேவ அமர்ந்தம் கலைந்தீங்க.
அப்படி அந்த தேவ அமிர்தம் கடையும் பொழுது முதல் முதலாவதாக என்ன பிறந்தது அமிர்தத்திலே?
கலையும் பொழுது அமிர்தத்தில் வெளியாக என்ன பிறந்தது?
முதல் முதலாவதாக மூதேவி பிறந்தார், ஸ்ரீதேவி பிறந்தார், தனலட்சுமிகள் பிறந்தார்கள், சங்கு பிறந்தது, சக்கரம் பிறந்தது, அதே பாரிஜாத மலரும் அதில் தான் பிறந்தது.
மூதேவி பிறந்தார், ஸ்ரீதேவி பிறந்தார், லட்சுமிகள் பிறந்தார்கள். சரி, சின்ன சந்தேகம், அந்த சங்கு யாருக்கு கொடுத்தீங்க?
என்னது அம்மா?
சக்கரை யாருக்கு கொடுத்தீங்க?
சங்கம் சக்கரம் எனக்கே உடையது என்று சொல்லி தேவர்கள் கொடுத்தார்.
தேவர்கள் கொடுத்தார்.
எங்களுக்கு.
உண்மைதான்.
ஆமா.
சரி, கொடுத்து அம்மா
அப்படி கொடுத்து அடியே கடந்தார்கள் கடந்தார்கள் கடந்தார்கள்.
என்ன பருப்பா
என்ன
ஏய் மண்ட அமிர்தம்.
அமிர்தம் கடைந்தார்கள்.
கடந்த உடனே
கடைசியாக அமிர்தமான பிறந்தது ஒரு கலசத்திலே.
கடைசியாக ஒரு கலசத்தில் பிறந்தது.
உண்மைதான். பிறந்த உடனே தேவர்களும் அரக்கர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து அமிர்தம் கலந்திருக்காங்க.
ஆமா, சண்டை எப்படி?
இருவருக்கும் சண்டை. என்னன்னு, நான் தான் முதல்ல சாப்பிடுவேன், நான் தான் முதல்ல சாப்பிடுவேன், ரெண்டு பேருக்கும் சண்டை.
சண்டை.
ஏன்னா அமிர்தமாகப்பட்டது தேவர்களுக்கு மட்டும்தான் சொந்தம்.
ஆ ஆ
சொந்தம்.
சொந்தம்.
எதற்காக?
எதற்காக?
தேவர்களுக்கு அழியாத பிறவி.
பிறவி.
எப்பொழுதும் அந்த அமிர்தத்தை சாப்பிட்டாங்கன்னா நீ எப்படி இருக்கிறியோ அப்படியே தான் இருக்க முடியும்.
ஆ இப்ப எப்படி இருக்குன்னு அதே மாதிரி.
அதே அரக்கர்களுக்கு கொடுத்தா அரக்கர்கள் தேவர்களும் ஒன்னாயிர மாட்டாங்க.
ஆ ஆமா ஆமா.
ஆடு விளங்குமா?
அதனால
ஆ
ஆ
இந்த தேவரெல்லாம் புலம்புறாங்களே,
ஆ
என்னன்னு
இப்படி இந்த அரக்கர்கள் வந்து தேவாமிர்தத்தை கேட்கறாங்களே,
ஆ
கேக்குறாங்களே,
எப்படி கொடுப்பது
ஆ
எப்படி கொடுப்பது?
அப்படின்னா தேவர்களுக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு வித்தியாசம் இல்லாம போயிருமே
ஆ
ஆமா
அப்படி என்று சொல்லி
ஆ
சொல்லி.
என்னுடைய மைத்தனுரும் பிரம்மதேவனும் தேவாதி தேவர்கள் எல்லாரும் புலம்புறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் புடிச்சுக்கிட்டு அடிக்கிற அடிக்கிறாங்களே, இப்படி அடிச்சுக்கிறாங்கடா.
ஏம்மா இப்படி அடிக்கிறாங்க?
ஏய் என்னடா எங்களை வாடா.
இது எனக்கு, இது எனக்கு தான் வேணும், இது எனக்கு வேணும்னு சொல்லி அடிச்சுக்கிறாங்க.
ஆ
நானும் பார்க்க வரைக்கும் பார்த்தேன்.
ஐயோ.
டேய், நானும் பார்க்க வரைக்கும் பார்த்தேன்.
பாத்தீங்க.
என் மைத்துனர் சொன்ன, ஐயா மைத்துனரே, இதற்கு ஒரு முடிவே இல்லையா, என்ன செய்வது என்று கேட்க,
ஆ ஆ ஆ இதுக்கு ஒரு எல்லையே இல்லையா?
ஆ
கேட்க
அங்க தாண்டா நான் எடுத்த ரெண்டாவதுல.
ரெண்டாவதுலையா?
ஆமா,
ரெண்டாவதுலயும் எடுத்து கையில் பிடிச்சுக்கிட்டியா?
ஏய் ரெண்டாவது அவதாரம் எடுத்தோம்.
ஓ, அவதாரம்
இரண்டாவதாக மோகினி அவதாரம் அங்கேயே எடுத்தேன் தேவர்களை காக்க.
தேவர்களை காக்க.
அம்மா மோகினியாக அவதாரம் எடுத்து
ஆ எடுத்து
ஆ
நான் வந்தேன் சபைக்கு.
சொல்லுமா.
வந்த உடனே இந்த அமிர்தமாகப்பட்டது
ஆ
கொண்டா தலைவர்
ஆ
யாருக்கு சொந்தம் என்று கேட்டேன்.
யாருக்கு சொந்தம் என்று கேட்டீங்க?
அப்பொழுது தேவர்கள் சொன்னாங்க, எனக்கு தான் சொந்தம்.
ஆ எனக்கு தான் சொந்தம்,
இவங்க சொல்றாங்க எனக்கு தான் சொந்தம்.
எனக்கு தான் சொந்தம்.
சரி, நீங்க ஒன்னும் பண்ண வேண்டாம், நீங்க எல்லாரும் உட்காருங்க, நான் பரிமாறுறேன் அப்படி என்று சொல்லி அன்ன கரண்டியை எடுத்து நான் அமிர்தத்தை கையில் ஏந்தி, எனக்கு தெரியும் இல்லையா தேவர்கள் யாரு அரக்கர்கள் யார் என்று சொல்லி, அப்படி நான் எல்லாத்துக்கும் அமிர்தம் பங்கிட்டுட்டே போகும் பொழுது அந்த அரக்க கூட்டத்துல ஒருவன் தேவர்கள் போல வேடமிட்டு வந்து பந்தியில வந்து உட்கார்ந்தான்.
ஆ ஆ வரிசையா உட்காருங்க, நான் பரிமாறுறோம். ஆ எடுத்து ஏந்தி. ஆமாமா தெரியும் தெரியும். போகும்போது ஒருவன் வேடமிட்டு, ஓஹோ தேவர் போல்
டே டே புண்டவாயனே, கம்முன்னு தான் உட்காருடா.
இந்த மாதிரி பந்தியில உட்காந்துக்கிட்டாங்க.
ஆமா, நானும் தெரியாம கொடுத்துட்டேனே.
ஆ அப்படியா?
ஆ, அவரும் தின்னுட்டா அப்படியே.
ஆ ஆ
தின்ன உடனே எனக்கு தெரிய வந்தது இவன் அரக்கன் அப்படி என்று சொல்லி, அம்மா தேவாமிர்தம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நான் பார்த்த இந்த அரக்கனாகப்பட்டன் தேவாமிர்தத்தை உண்டு விட்டான், இவனை சும்மா விடுவதா என்று சொல்லி என்னுடைய சக்கரத்தை அனுப்பி ஒரே அருதான்.
ஆ அரக்கன். ஆ ஆ ஆ ஆ அனுப்பி ஓ ஒரே போடு போட்டு விட்டீங்க.
ஆமா அம்மா, அப்படி இரண்டாவதாக தேவர்களை காக்க அமிர்தத்தை கொடுப்பதற்காக மோகினி அவதாரம் எடுத்தோம்.
சபாஷ் அம்மா. ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் போகட்டுமா?
ஆமா,
இன்று தினமாக மோகினி அவதாரம் எடுத்திருக்கிறீங்க, ஏன் என்ன காரணம்?
எதற்காக அம்மா?
ஆ ஆ
இன்றைய தினத்திலே மூன்றாவதாக முத்து மோகினியாக அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
அவதரிக்கிறீங்க, ஏன் என்ன காரணம்?
எதற்காக அம்மா?
அம்மா
பங்கிலே பகை வந்தது.
பங்கில் பகை வந்தது.
ஆமா, சின்ன வயசுல இருந்தே பகை.
ஆ பகை யாருக்கு?
யாருக்கு? கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும்.
ஆ ஆஹா
அன்றைய தினத்திலே பகை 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 என்று சொல்லி பாண்டவர்கள் நாடு இழந்தார்கள், நகரம் இழந்தார்கள், சொத்து இழந்தார்கள், சுகத்தை இழந்தார்கள்.
ஓ ஆமா.
இழந்து நாட்டை இழந்து காடுவனம் சென்றார்கள்.
ஆ ஆ காடே வனமே என்று சென்றார்.
அப்படி காடுவனம் சென்ற பாண்டவர்களுக்கு நாடு வேண்டுமே.
ஆ ஆமா.
என்னை வைத்துதான் எதா இருந்தாலும் செய்வாங்க பாண்டவர்கள்.
ஆ செய்வாங்க செய்வாங்க.
அப்படி இருக்கும் பொழுது இந்த கௌரவர்களை பாண்டவர்கள் ஜெயிக்க வேண்டும்.
ஆ ஆ ஜெயிக்க வேண்டும்.
அப்படி ஜெயிப்பதாக இருந்தா
ஆ
கைலங்கிரி செல்ல வேண்டும்.
கைலங்கிரி போக வேண்டும்.
கைலங்கிரி சென்று பார்த்து பதி யாத்திரையை வாங்கி வர வேண்டும்.
சென்று பாஸ்பதி கணையை பெற்று வர வேண்டும்.
ஆமா, அப்படி போவதாக இருந்தா பாண்டவர்கள் ஐவரில் ஒருவர் போகணும் அப்படின்னு சொல்லி யாருடைய கட்டளை?
ஆ இருந்தால் ஐவரில் ஒருவர் போகட்டும். யாருடைய கட்டளை?
ஏய் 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 போதையா
இவத்தையே மூஞ்சி கழுவி இவத்தையே வாய் கொப்புளி சுட்டு கொஞ்ச நாள் கூட இவத்தையே பொச்சு கூட கழுவி.
பாரு சனியனே சனியனே அப்படி என்று சொல்லி என்னுடைய ஆலோசனை பிரகாரமாக பாண்டவரிடத்திலே ஐவரிடத்திலேயும் வார்த்தை அருங்கலி பத்தினியை வைத்து அப்பொழுது தர்மனுக்கு நான் சொன்னேன், தர்மா நீ போயிட்டு வா.
சொல்லி பிரகாரமாக வைத்து எப்படி நீ போயிட்டு வாப்பா. ஆ ஆ ஆமா ஆமா.
தர்ம தர்மனை பத்தி தெரியாததா? யாரோது வந்து இல்லைன்னு சொல்லி வந்தா அள்ளி கொடுத்துருவாரு.
நீ வரங்களை பெறுவாய், நீ வரங்களை பெறுவாய்.
ஆ
வரும் வழியில் அச்சக்கார் பிச்சைக்கார் யார் வந்து கேட்டாலும்
உண்மைதான்.
கொடுத்துருவாங்க.
ஆமா.
பாஸ்பதை கடை பெறுவதற்கு யார் போறது என்று ஆலோசனை செய்யும் பொழுது தர்மனோ நான் எழுந்து போறேன் என்று சொன்னார்.
ஆ சரி. ஆ
தர்மரை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
தெரிஞ்ச வச்சுக்கலாம்.
சோதி சங்கமாம் அச்சக்காரன் பிச்சைக்காரன் ஐயோ சாமி தர்மனு கையேந்தி நின்னா அப்படியே கொடுத்துருவாரு.
கையேந்தி நின்றால் கொடுத்துருவாரு.
அப்புறம் பீமன் அப்புறம் பீமன் எந்திரிச்சான்.
வர வாங்கி புரோச்சனம் இல்ல. ஆஹ் பீமை எழுந்த உடனே பீம இங்கிருந்து தவத்துக்கு எப்படி பீமா நீ தவம் செய்வேன்னு கேட்டதற்கு இங்கிருந்து நேரா போவேன், கைலிங்கிரி வாசனை பார்த்து தவம் அதாவது வரத்தை கேட்பேன், கொடுத்தான் பார்ப்பேன், இல்லை என்றால் தன் திண்டாளியே
ஆ ஆ ஆ ஆ பார்ப்பேன்.
வெள்ளி வெள்ளிங்கிரிய அடியோட புடிக்கிட்டு வரேங்கிறாப்ப
கைலிங்கிரியே அடியோர் அடித்து நொறுக்குவேன்.
அப்படிங்கிறான்.
சரி.
நான் சொல்லிட்டேன், இந்த வாரம் உனக்கும் ஆகாது.
ஆ உனக்கு தகாது.
நகுலும் சகாதேவன் சொன்னாங்க, அவங்க சின்ன பசங்க, அவங்களுக்கு போய் என்ன போய் தெரியும்.
ஆ ஆமா, உங்களுக்கும் தகாது.
இந்த வார்த்தை இருக்க இருக்கவே அர்ஜுனன் எந்திரிச்சு, மாமா நான் போயிட்டு வரேன் அப்படி என்று சொன்னார்.
வாயில் இருக்கும்போது ஆ நான் போகிறேன் சொன்னார்.
அப்பொழுது பாண்டவர்கள் தாங்களுடைய தம்பிமார்கள் நால்வரும் சேர்ந்து மாமனை முன்னை வைத்து அருங்கலியாளுக்கு முன்பதாக சிரிச்சுட்டாங்கப்பா.
ஆ சேர்ந்து ஆ உண்மைதாக சிரிச்சுட்டாங்க.
எதுக்கு?
கெக்கென்று கை தட்டி சிரிச்சுட்டாங்க.
கைத்தட்டி நகைத்தார்.
ஏன்னா உரலுக்கே சீலை கட்டியிருந்தா கூட அவன் பொம்பளையா ஆம்பளையான்னு சொல்லி பாக்குற புத்தி அவனுக்கு.
ஆ ஆ அர்ஜுனன். ஆமா.
ஆமாடி, இந்த அர்ஜுன் அப்படித்தான்.
இந்த மணலை கூட எண்ணிடலாம், இந்த மணலை கூட எண்ணிடலாம், அர்ஜுனே எண்ண முடியாது.
ஆத்து மணலை கூட எண்ணி போடலாம், அர்ஜுனன் கூத்தியால எண்ண முடியாது.
உண்மைதான் உண்மைதான்.
அப்படிப்பட்டவன் கைலங்கிரி சென்று அந்த பார்ப்பயால் கணயத்தை பெற்று
ஆ சென்று
தோல் சத்துல.
வர முடியுமா அப்படி என்று சொல்லி கேலியாக நடித்து அதாவது பேசிவிட்டார்.
ஆ
ஆ
இந்த ஒரு கோபத்தினால அர்ஜுனனாகப்பட்டவன் வந்தால் சிவனிடத்தில் வரம் வாங்கி கணையோடு வீடு திரும்புவேன் அப்படி என்று சொல்லி கோபமாக வடக்கு திசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் அர்ஜுனன்.
ஆ ஆ வந்தால் ஆ ஆ ஆ கோபமாக ஆ போய் அர்ஜுனன்.
முறையெல்லாம் முறையெல்லாம் மாமன் முன்னாடி சரியற்ற வார்த்தை சொன்னதுனாலே வடக்கு திசை நோக்கி அரகரா சிவசிவா என்று தவத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ
கிளம்பிட்டாரு.
சரி.
அதனால இப்பொழுது இன்றைக்கு இதர் அவதாரம் எடுத்தது எதற்காக?
அதனால எதற்காக?
அர்ஜுனனை நான் சோதிக்க வேண்டும்.
அர்ஜுனனுடைய மனநிலையை சோதிக்கணும்.
என்ன சோதனை?
அவன்
என்ன
உண்மையாலுமே தவரூபம் கொண்டு ஒழுக்கமான மனதோடு தவத்துக்கு போறாரா?
ஆ
இல் ஆமா, இல்ல தவத்து தவத்துக்கு போற மாதிரி வேஷம் மட்டும் போட்டுக்கிட்டு மனசுல என்னென்னையோ வச்சுக்கிட்டு, அதாவது வெளியில ஒண்ணு மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு போறாரா அப்படின்னு என்று சோதிக்க வேண்டி ஒரே மாயவர் இரண்டு பெண்களாக
சிவனை தேடி போறாரா? ஆ ஆ ஆ வச்சுக்கிட்டு போறாரா? ஆ ஆ
இரண்டு ரூபமாக கொண்டு
அவதாரம் எடுத்து
ஆ
நாங்க அர்ஜுனனை பரிசோதிக்க இந்த மாய மோகினி அவதாரம் கொண்டு வந்திருக்கிறோம் நாங்கள்.
ஆ வந்திருக்கிறீங்க.
ஆமா, பெருவிரலை பார்த்த கண்ணால் பின் ஒருவரை பார்க்க கூடாது என்று சொல்லி போனாரா, இல்லை பெண்களை கண்டு மயங்கி நிற்கிறாரா அப்படி என்று சொல்லி பரிசோதிக்க நாங்கள் மாய மோகினியாக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன் இந்த கிருஷ்ண பெருமான்.
சரிம்மா. என்ன கண்ணால் போறாரா? நிற்கிறாரா? ஆ சபா சபா.
அப்படியாக இருப்பினும் இந்த வழியாக அவர் வருவது போல தெரிகிறது.
இருப்பினும் ஆமா, வா பாத்துக்கலாம்.
இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு பாருங்கிற இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் சும்மா உனக்கு பசங்க.
ஆமாங்கிற.